மூணு துண்டா உடைஞ்ச 30 வருஷத்து பழைய மோட்டார் பாடியை பார்த்து மனசு சுக்கு நூறா உடைஞ்சு உட்கார்ந்த நம்ம வாடிக்கையாளரை பார்த்து, என்ன கவலைப்படுற, அதான் நான் தான் இருக்கேன்ல வெல்டிங் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. ஆக்சுவலா இது ஒரு கேஸ்ட் அயன் பாடி அப்படிங்கிறதுனால நார்மல் இரும்பு வெல்டிங் ராடை பயன்படுத்தி வெல்டிங் அடிக்க முடியாது. அதனால கார்பன் கண்டென்ட் அதிகமா இருக்கக்கூடிய கேஸ்ட் அயன்ல வெல்டிங் அடிக்க நம்ம கேஸ்ட் அயன் வெல்டிங் ராடை தான் பயன்படுத்த முடியும். கேஸ்ட் அயனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் வெல்டிங் ராடு வருது. ஒன்னு மெஷினபிள் வெல்டிங் ராடு, இன்னொன்னு நான் machinable welding rod. Machinable welding rod அப்படின்னா நீங்க வெல்டிங் பண்ணதுக்கு அப்புறம் ஓட்ட போடுறதோ இல்ல மர போடுறதோ அதெல்லாம் பண்ணலாம் வெல்டிங் பண்ண இடத்துல. நான் மெஷினபிள் வெல்டிங் ராடை பயன்படுத்தினீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஆபரேஷன்ஸும் பண்ண முடியாதுங்க. ஒன்ஸ் வெல்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஜாபே தூக்கி போடுற நிலைமையில தான் இருக்கும். ஸோ நம்ம பயன்படுத்தும் போது எந்த இடத்துக்கு எந்த வெல்டிங் ராடை பயன்படுத்துறோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமா கேஸ்ட் அயன் பாடி ப்ரீ ஹீட், நான் இப்போ கேஸ் கட்டிங்கை வச்சு ஹீட் பண்ணிட்டு வெல்டிங் அடிக்கிறேன். ப்ரீ ஹீட்டிங் எதுக்கு பண்றோம் அப்படின்னா கேஸ் கட்டிங்கை வச்சு வெல்டிங் பண்ணதுக்கு அப்புறம் கேஸ்ட் அயன்ல டப்பு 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 டப்புன்னு வீரல் விடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாதுன்னா முன்கூட்டியே நம்ம ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா we crew எடுத்து வெல்டிங் பண்ணணும். இப்போ என்னோட வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.